கன்னிராசியில் கன்னிலக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு வேலை கிடைக்குமென்பது மட்டுமில்லாமல் நிரந்தரமான வேலை வருமானம் கிடைக்கும். உங்களுடைய உத்தியோகத்தில் கூடுதல் சிறப்பு சலுகைகள் அபரிவிதமாக உங்களை வந்து சேரும். இந்த தருணங்களில் உத்தியோகம் சார்ந்த காரியங்களில் நிச்சயமாகவே வேலைபளு குறையும். சகபணியாளர்கள் மூத்த அதிகாரிகள் என அனைவருடைய ஆதரவுகள் சாதகமாக அமையும். நிர்வாகத்தினர்கள் உங்களை பாராட்டுவார்கள். உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி சந்தோஷம் நிறைவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உத்தியோக அலுவலகம் சார்ந்த பணிகள் அமைகிறது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு புதிய வேலைவாய்ப்பு நிரந்தர வேலைவாய்ப்பு நிரந்தர வருமானம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளில் உங்களுடைய முயற்சியில் வெற்றி மேல் வெற்றியோகங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் அரசாங்க பணி கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்களும் உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் கஷ்டநஷ்டங்கள் நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் கட்டுப்பாட்டுக்குள் வரும். புத்துணர்ச்சியுடன் உற்சாகத்துடன் பல்வேறு பணிகளை மதிநுட்பத்துடன் திறம்பட கனகச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக மேற்கொள்ளக்கூடிய அற்புதமான ஆற்றல்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதீதமாக உங்களை இந்த வாரத்தில் தேடி வருகிறது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடத்திற்கு அதிபதியாக சகாயாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலேயே ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் தைரியமும் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் அதிகரிப்பதால் காவல்துறை இராணுவத்துறை மருத்துவத்துறை விவசாயத்துறை விளையாட்டுத்துறை போன்ற துறை சார்ந்த காரியங்களில் நீங்கள் சிறப்பாக தைரியத்துடன் பல முடிவுகளை கையாண்டு அற்புதமான முறையில் வெற்றி பாதையில் பயணிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு இந்த வாரத்தில் இதுவரையில் தொழில் ரீதியாக இருந்து கொண்டிருக்கின்ற பலவிதங்களான பிரச்சனைகளை உடைத்து எறிந்து முன்னேற்றங்கள் பணவரவுகள் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். அரசாங்க சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். எப்பேற்பட்ட பணியாக இருந்தாலும் அவற்றை கனக்கச்சிதமாக செம்மையாக எடுத்தும் கவிழ்த்தோம் என்று செய்யாமல் அந்த பணிகளின் சூட்சுமங்களை நன்கு ஆராய்ந்து பார்த்து உணர்ந்து தெரிந்து செயலாக்கும் செய்யப்போவதால் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் வெற்றிகளும் நிறைந்த வெற்றி பாதையில் பயணிக்கக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாகவே கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்கிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாகவே உண்டு. பூமிகாரகன் மங்களகாரகன் செவ்வாய் அபரிவிதமான ஆதரவுடன் பயணிப்பது மட்டுமில்லாமல் ஆட்சிபலமும் பெற்றிருப்பதால் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாகவே உண்டு. செவ்வாயின் அமைப்பால் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்கள் பலமாக கிடைக்கிறது. வீடு நிலம் சொத்து வீட்டுமனை வண்டி வாகனங்கள் ஆடை ஆபரணங்கள் பொன் பொருள்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் தடைகளிருக்காது. கால்நடை வளர்ப்பிலும் பராமரிப்பிலும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. ராஜகிரகமான சூரியன் பலமாக இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் உங்களுடைய ராசிநாதனான புதனுக்கு அதிநட்புகிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் புதன் சேர்க்கை பெற்றிருப்பதால் அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும்.
இந்த தருணங்களில் உணர்ச்சிவசப்பட்டு முடிவெடுக்காமல் நிதானமாக அறிவுத்திறனோடு பலவிதங்களான பணிகளில் செயல்பட முடியும். அதுமட்டுமில்லாமல் அபரிவிதமான அலைச்சல்கள் சிரமங்கள் சிக்கல்கள் பணிச்சுமைகள் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் என எல்லாமே குறைந்து மறையும். கணினிதுறை போக்குவரத்துதுறை என பலதுறை ரீதியான காரியங்களிலும் நல்லபல முன்னேற்றங்கள் தடையில்லாமல் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக சுக்கிரன் நீச்சம் நிவர்த்தி பெற்று சூரியன் மற்றும் புதனோடு தனஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட சூரிய புத சுக்கிரயோகத்தின் காரணமாக நல்லபல சிறப்பு வாய்ந்த புதிய வாய்ப்புகள் அரசியல் துறை கலைத்துறை வியாபாரத்துறை தொழில்துறை என பல்வேறு பணிகளில் அபரிவிதமாக கிடைக்கிறது. 64 கலைகளுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பலமாக நீச்சம் நிவர்த்தி பெற்று ஆட்சிபலம் பெற்று தனஸ்தானத்தில் பயணிப்பது சிறப்பு. எனவே கன்னிராசியில் பிறந்த நீங்கள் ஆசைப்படுவதை விட மிகப் பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கை தரம் கண்டிப்பாக உயரும். இந்த வாரம் மட்டுமில்லாமல் எதிர்வரக்கூடிய பல வாரங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் சுக்கிரனின் அமைப்பால் உங்களுக்கு உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வருமானங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய வீடு தேடி பணம் கட்டுக்கட்டாக வந்து சேரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் கலைத்துறையில் பல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதிர்ஷ்டமான காலகட்டமாக மாறுவதால் இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் அதீதமான முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிச்சயமாகவே உண்டு. மற்றவர்களை நம்பி முதலீடுகளை செய்து பணத்தை இழந்த சூழ்நிலைகளில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் சரியான முறையில் பணத்தை முதலீடு செய்வது மட்டுமில்லாமல் இழந்த பணத்தையும் மீட்க முடியும். உங்களுடைய முழு திறமைகளையும் வெளிக்கொண்டு வரக்கூடிய அருமையான நேரமாக மாற்றிக் கொடுக்கிறார் சுக்கிரன். இந்த தருணத்தில் அடுத்தகட்ட பிரமாண்டமான வளர்ச்சிகளை நோக்கி நீங்கள் வெற்றி நடைபோட்டு சிங்கம்போல் வெற்றிப்பாதையில் நகரக்கூடிய வாய்ப்புகள் இனிதாக நிறைய உண்டு. அரசியலில் இந்த நேரத்தில் பெரும்பான்மையான கிரகங்கள் அரசியல் துறைக்கு மிக சாதகமாக பயணிப்பதால் பல முக்கியமான திருப்புங்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய அற்புதமான நேரமாக இந்த வாரம் அமைகிறது. உங்களுடைய முழுமையான திறமைகளும் வெளிப்படுவதற்கான யோகம் உண்டு. நீங்கள் ஆசைப்படக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வரும். இனிவரும் தேர்தல்களில் வெற்றி பெற முடியும். கன்னிராசிக்காரர்களான நீங்கள் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை விட பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் கண்டிப்பாகவே சந்திக்க முடியும். இதுவரையில் பிறரை நம்பி பணத்தை ஏமாந்த சூழ்நிலைகளில் பிறரை நம்பி உங்களுடைய மதிப்பையும் கௌரவத்தையும் செல்வாக்கையும் பெயரையும் புகழையும் இழந்த சூழ்நிலைகள் மாறும். துரோகத்தின் காரணமாக பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் கஷ்டநஷ்டங்களை சந்தித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் உங்களுக்கு எல்லாவிதமான பிரச்சனைகளுக்கும் அற்புதமான மாற்றங்கள் கிடைக்கிறது. உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் மென்மையாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சம் நிவர்த்தி பெற்று ஆட்சிபலத்துடன் இந்த தருணத்தில் இரண்டில் சஞ்சரிப்பது அதிர்ஷ்டம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அபரிவிதமான தைரியத்தையும் துணிச்சலையும் வீரத்தையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய செவ்வாயும் ஆட்சிபலம் பெற்று மூன்றில் பயணிப்பது சிறப்பு.
இந்த மாதிரியாக சுக்கிரனும் செவ்வாயும் ஆட்சிபலம் பெறுவது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் லாபஸ்தானத்தில் குருவின் அதிசார உச்சபலமும் அற்புதமான வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். இந்த மாதிரியாக கிரகங்களின் அமைப்பு காரணமாக அதிர்ஷ்டங்களை நிறைந்து பெற முடியும். எனவே இந்த தருணத்தில் அதிரடியான வளர்ச்சிகளும் அபரிவிதமான முன்னேற்றங்களும் உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய வீடு தேடி வரக்கூடிய அபரிவிதமான பணம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அதீதமான பணவரவிற்கான சாத்தியக்கூறுகள் அபரிவிதமாக உங்களை தேடி வரக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த வாரத்தை கிரகநிலைகள் மாற்றி அமைத்துக் கொடுக்கின்றன. இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் தனஸ்தானத்திற்குள் சூரியன் புதனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன் புதன் சுக்கிரன் 12 மாதங்களுக்கு பிறகு மிகவும் பலமாக ஒன்று சேரக்கூடிய இந்த நேரம் என்பது அற்புதமான அமைப்பு. இன்னும் சொல்லப்போனால் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் சுக்கிரன் புதன் சூரியன் சேரக்கூடிய தருணத்தில் நிச்சயமாகவே உங்களுடைய குடும்பத்தில் அறிவு ஆற்றல்களையும் மதிநுட்பங்களையும் நன்கு உபயோகப்படுத்தி பலவிதங்களான நெருக்கடிகள் சங்கடங்கள் சிக்கல்கள் சிரமங்கள் காரிய தாமதங்கள் தடைகள் என எல்லாவற்றிலுமிருந்து எளிதாக நீங்கள் வெளியில் வர முடியும். கன்னிராசியில் பிறந்த உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற புதன் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. புதன் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 2, 5, 7, 9, 11 போன்ற இடங்களில் பயணிக்கும்போது அதீதமான முன்னேற்றங்களை பணவரவுகளை அள்ளிக் கொடுப்பார். புதன் தற்போது அவ்வாறாக இருக்கக்கூடிய இடங்களில் ஒரு இடமான இரண்டாம் இடத்திற்குள் சூரியனோடு சேர்க்கை பெற்று சூரிய புத ஆதிபத்யோகத்தை பலமாக ஏற்படுத்துவது அதிர்ஷ்டகரமான அமைப்பு. முக்கூட்டு கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அவற்றை அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் உருவாக்கிக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்ல வாய்ப்புகள் உண்டு. படித்துக் கொண்டிருப்பவர்களுடைய கல்வியில் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த வாரத்தில் கன்னிராசியில் பிறந்த நீங்கள் நிரந்தர வேலைவாய்ப்பிற்காக தேர்வுகளை எதிர்கொண்டால் நிச்சயமாகவே காரிய வெற்றிகள் என்பது உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான நேரமாக இந்த வாரம் அமைகிறது. உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள் நிரந்தர வேலைவாய்ப்பில் உண்டு. இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக சூரிய புத ஆதிபத்யோகத்தை உருவாக்குவதால் உணர்ச்சிவசப்படாமல் முன்கோபப்படாமல் மதிநுட்பத்துடன் சிந்தித்து நன்கு திட்டமிட்டு முடிவு எடுக்கப் போவதால் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. குரு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் உச்சபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த நேரத்தில் அபரிவிதமான வருமானங்களை குரு அள்ளி கொடுக்கிறார். பல்வேறு சிரமங்களை சந்தித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு குரு பலமடங்கு அதிக அளவில் பணவரவுகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பது சிறப்பு.
குரு பலமாக லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் சொந்த வீடு அமையும். கல்யாணம் உள்ளிட்ட பல விதங்களான சுபநிகழ்வுகள் இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட உங்களுக்கு சாதகமாக கைகூடி வரும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். குடும்பத்தினர்களுடன் மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் பரிமாறிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் உண்டு. குருவால் குடும்பத்தில் பலவிதங்களான சுபநிகழ்வுகள் துளி அளவான தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் மிகச் சிறப்பாக கைகூடி வரும். குருவின் அனுக்கிரகம் அபரிவிதமாக இருப்பதால் பழைய கடன்களை அடைக்க முடியும். உங்களுடைய மனதில் நிம்மதி பிறக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த காரியங்களை நன்கு திட்டமிட்டு நுணுக்கமாக நுட்பமாக வெற்றிகரமாக செயலாக்கம் செய்யக்கூடிய ஆற்றல்கள் இந்த தருணத்தில் குருவால் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி வக்ரம் பெற்றிருப்பது சிறப்பு. சனி வக்கிரநிலையிலிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அவருடைய நட்புகிரகமாக இருக்கின்ற ராகு மிகவும் பலமாக ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டமாகும். ராசிக்கு 12ஆம் இடமான மோட்சஸ்தானம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் கேது. ராகு சனி போன்ற கிரகங்களின் சஞ்சார அமைப்பால் உங்களுக்கு இந்த தருணத்தில் அமோகமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் சிரமங்களும் சிக்கல்களும் குறைந்து மறையும். இந்த தருணத்தில் அபரிவிதமான பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் உண்டு. கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய செயல்பாடுகளுக்கு இந்த வாரத்தில் தெய்வம் கண்டிப்பாக துணையாக இருக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் பலவிதங்களான மகிழ்ச்சிகரமான சந்தோஷமான திருப்திகரமான செயல்பாடுகள் அமையப்போவதால் அபரிவிதமான பணம் உங்களுடைய வீடு தேடி வருகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகள் நடந்தேறும். கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வார காலகட்டத்தில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பதால் நல்லபல திடீர் அதிர்ஷ்ட யோகங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கிறது. அதுமட்டுமில்லாமல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான நல்லபல நிகழ்வுகள் அமைகிறது. இதுவரையில் பிறரை நம்பி நிர்க்கதியாக நின்று கொண்டு மனகஷ்டப்பட்டு கொண்டு வேதனையில் வாடிக்கொண்டிருந்த உங்களுக்கு அவ்வாறான சூழ்நிலைகள் மாறி உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்டதெய்வத்தின் மூலமாக உங்களுக்கு நல்லபல அனுகூலபலன்களும் ஆதாயங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் கிரகநிலைகள் அற்புதமாக சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் இந்த வாரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. சந்திரன் இந்த தருணத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட அபரிவிதமான முன்னேற்ற யோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். தடை தாமதங்கள் நீங்கி வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உங்களை தேடி வரும். சந்திரன் வளர்பிறை சந்திரனாக பயணிப்பதால் பலவிதங்களான வெற்றி வாய்ப்புகள் எளிதாக கிடைக்கும். இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு பல அதிரடியான பிரம்மாண்டமான அதீதமான மாறுதல்களும் முன்னேற்ற யோகங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் இனிதாக உங்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உள்ளது. இந்த வாரத்தை இன்னும் அதிக அளவில் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக அமைத்துக் கொள்ள வியாழக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் முற்றிலுமாக விலகும்.